ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நம்ம தம்பி ரெடி பண்ண சத்து மாவு, வறுத்து ரெடி பண்ண சத்து மாவு ஆற வச்சு இப்போ தான் பேக்கிங் முடிச்சிருக்கோம். சத்து மாவு இதில் எல்லா வகையான சிறுதானியங்களும் சேர்த்து நட்ஸும் சேர்த்துருக்கோம். பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு எல்லாம் ஆட் பண்ணியிருக்கு. இது ஆறு மாத குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே சாப்பிடலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பாலில் நல்லா கரைச்சிட்டு காய்ச்சி குடித்தா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ப்ரெஷர், சுகர் இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். வெயிட் ரெடியூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணி காய்ச்சி காய்ச்சி குடிங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சத்து மாவு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கடைக்கு பக்கத்தில் தான் நீங்கள் இருக்கீங்கன்னா நேரில் வந்து வாங்கிக்கோங்க. Thank you.